ஹாய் நண்பா, திருநெல்வேலியில் இருக்க ஒரு ஃபேமஸான கோயிலை பற்றி பார்க்கலாம். இது திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறி கேரள மன்னரால் கட்டப்பட்ட கோயில் இது. அதனால இங்கே ஓணம் வந்து ஓணம் பண்டிகையை மூணு நாள் இங்கே வெகு சிறப்பாக கொண்டாடுவாங்க. இங்கே கருவறையில் மூலசாமியாக வந்து பாடாலி லிங்கமும் மகாலிங்கம் சாமியும் இருப்பாங்க. இந்த ரெண்டு லிங்கத்துக்கு இடையில ஒரு நந்தி சிலையும் இருக்கும். அது வந்து ரெண்டு லிங்கத்துக்கும் சமமான சக்தி உள்ளதுன்னு மக்களால் நம்பப்படுது. அவங்க இந்த லிங்கத்துக்கு பின்னாடி சித்திரபுத்த சாஸ்தாவும் பாடாலி லிங்க நாச்சியாரும் இருக்காங்க. அப்புறம் சங்கிலி பூதம், தளவாய் மாடன், மாடத்தி, வனப்பேச்சி, தர்மசாஸ்தா, பேச்சி, வெங்கராஜன், சுடலை மாடன், கருப்பசாமி, இந்த மாதிரி காவல் தெய்வமும் அங்கே. இங்கே முக்கியமாக கல்யாண தோஷம் நீங்கிறதுக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் நிறையா பேர் இங்கே வந்து வழிபடுறாங்க. இந்த மாதிரி நிறையா சிற சிறப்பு இருக்குது இந்த கோயிலுக்கு.